சர்வைவல் ஃபவுண்டேஷன் மதுபோதை மீட்பு மையம். மதுபோதைக்கு அடிமையானவர்களை நல்ல முறையில் சிகிச்சை கொடுத்து தரமான மருத்துவம், யோகா உள்ளிட்ட பயிற்சிகள் கொடுத்து குடிப்பழக்கத்திலிருந்து மீட்டெடுக்கும் ஒரு உன்னதமான நிறுவனம். தொடர்புக்கு 6382641554, 9092397448.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். 1000 தலை வாங்கிய அபூர்வ சிகாமணி படிச்சிருப்பீங்க, நீங்கள் படம் கூட பார்த்துருப்பீங்க, இது தொடர்பான காமெடிகள் கூட வந்திருக்கு. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது 52 முதலிரவு கண்ட அபூர்வ சிந்தாமணி. இந்த விளம்பரம், இந்த ஃபர்னிச்சர் விளம்பரம் வரும் பார்த்துறீங்களா? இந்த சத்யா ஃபர்னிச்சருக்கு விளம்பரம் பண்ணுவாங்க, சத்யாவின் ஆஃபர் என்றென்றும் சூப்பர் அப்படின்னு. இந்த சத்யாவோட ஆஃபர் அப்படிங்கிறது அதை விட அற்புதமான ஒரு சூப்பரான ஆஃபர். 52 திருமணம் கண்டு 52 முதலிரவு கண்டு 52 கண்டா அது எப்படி முதலிரவாகும்? இருக்கட்டும், இவர் கூட இருந்தவங்களுக்கு அது முதலிரவு தானே, அதனால 52 முதலிரவு கண்ட அபூர்வ சத்யா அப்படின்னு நாம வச்சுக்கலாம். 52 பேரை இந்த பெண்மணி ஏமாத்தி திருமணம் செஞ்சிருக்காங்க. இந்த மருதமலை படத்துல வரும் பார்த்தீங்களா, 4 பேரை திருமணம் பண்ணிக்கிட்டு ஏட்டையா உங்க பேரையும் சேர்த்து எழுதி போடுங்க, உங்க மீசையை பார்த்ததுலேருந்து ஆசையா இருக்குன்னு. இந்த பெண்மணி ஏட்டையாவை தாண்டி ஒரு எஸ்ஏவே பேரை எழுதி குலுக்கி போட்டு அவரையும் தூக்கிட்டு போயிடுச்சு. 52 திருமணம் கண்ட சத்யாவோட வரலாறு இது. வரலாறா? சரி, கன்றாவியான வரலாறு இல்லை காரி துப்புற வரலாறு, எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். கண்ணகி பிறந்த மண்ணில் சத்யாக்களும் பிறந்திருக்காங்கன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கண்ணு வேர்க்க தான் செய்து, இருந்தாலும் மற்றவர்கள் யாரும் ஏமாந்துடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த வரலாறை பார்க்குறோம். அதான் கன்றாவியான வரலாறு. அப்படி யாருங்க இதுகிட்ட போய் ஏமாற போறா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இந்த 90 கிட்ஸ் அப்படின்னாலே கல்யாணம் ஆகாதவர்கள், பொண்ணே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பரிதாபப்பட்ட உயிரினங்கள் இருக்கு இல்லையா, 90 கிட்ஸ் அப்படின்னு. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ சொந்த பந்தத்தில் ஒருத்தனும் நம்ம கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டான் போல இருக்கு, எங்கே பொண்ணு தேடினாலும் எவனா ஒருத்தன் வந்து கெடுத்து தான் விட்றான், அமையிற கல்யாணத்தையே சொந்த பந்தத்தில் உள்ளவன் கெடுத்து தான் விட்றான், நம்மளாவது ஒரு கல்யாணம் பண்ணிக்குவோம் அப்படின்னு முயற்சி செஞ்சு மேட்ரமோனியல் ஆப்பில் போய் அப்படியே பெண்கள் தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படிப்பட்ட 90 கிட்ஸு இந்த மாதிரி 52 முதலிரவோட 53 54ன்னு போய் செஞ்சுரி அடிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கஸ்மாலம் பிடிச்ச கதையை நாம் பேசுகிறோம். இல்லாட்டி இந்த மாதிரி கன்றாவியெல்லாம் நம்ம பேச மாட்டோம். சரி, வீடியோக்குள்ளே போயிடுவோம். சத்யா பேரை பார்த்தீங்களா? சத்தியம் தவறாத உத்தமி போலவே நடிச்சிருக்கா. ஈரோடு மாவட்டம் கொடுமுடி பகுதியை சேர்ந்தவர் தான் இந்த புகைப்படத்தில் இருக்கக்கூடிய சத்யா. இந்த சத்யா மேட்ரமோனியல்ல தன்னோட புகைப்படங்கள் உள்ளிட்ட விவரங்களோட மணமகன் தேவை அப்படின்னு விளம்பரம் பண்ணியிருக்காங்க.
இதே பகுதியை சேர்ந்த இன்னொரு நபர், பாவப்பட்ட ஒரு 90 கிட்ஸ், எங்கேயாவது பொண்ணு கிடைச்சிராதா அப்படின்னு தேடின ஒரு 90 கிட்ஸ். அவர் வேணாம் அப்படிங்கிறதால பேரை சொல்லாமல் நம்ம தவிர்த்துருவோம். நல்ல வசதி உள்ள ஒரு நபர். எங்கே தேடியும் பெண் அமையிலே அப்படின்னு மேட்ரமோனியல் சைட்டில் போய் அவரும் அப்படியே ஒன்று ஒன்றா அலசி பார்த்துருந்துருக்காரு. அப்போ தான் இந்த பேரழகி சத்யாவோட முகம் அப்படிங்கிறது தென்பட்டிருக்கு. ப்ரொஃபைலை உள்ளே போய் பார்த்துருக்காரு, தொலைபேசி எண் எல்லாமே இருந்திருக்கு. உடனே நம்ம ஆளுங்க தான் காஞ்ச மாடு கம்பளை பூந்த மாதிரி உடனே டயல் பண்ணிடுவாங்க இல்லையா, கால் பண்ணி பேசியிருக்காரு. மறுமுனையில் சத்யா ரெக்க வச்சா தேவதை சாரப்ப அப்படிங்கிற மாதிரி ஒரு புகைப்படத்தை போட்டு விட்டு தேன் ஒழுக ஒழுக அந்த நபர்கிட்ட பேசியிருக்கா. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மேட்ரமோனியல்ல போய் அரேஞ்ச் marriage பண்ணலான்னு நினைச்ச அந்த நபருக்கு சத்யாவோட அந்த இனிமையான அரட்டை அப்படிங்கிறது சத்யா மீதான ஒரு காதலை உருவாக்கிருச்சு. நிச்சயிக்கப்பட்ட திருமணத்துக்காக தேடின அவர் ஒரு காதல் வலையில விழுந்துட்டாரு. ஆனா அது 52வது காதல் அப்படின்னு அவருக்கு அப்ப தெரியல. அதன் பிறகு என்ன ஆயிடுச்சு, இந்த நபர் வந்து சத்யா கூட தொடர்ச்சியா நெருங்கி பேசி பழக ஆரம்பிச்ச பிறகு நாம கல்யாணம் பண்ணிக்குவோம், என் வீட்டில் நான் பேசிடுறேன், உங்க வீட்டு எங்க இருக்குன்னு அட்ரஸ் சொல்லு, நான் வந்து பெண் கேட்குறேன் அப்படின்னு சொல்ல, இந்த சத்யா என்ன பண்ணியிருக்காங்க, இல்லை இல்லை நான் இப்போ வேண்டாம் அப்படின்னு சொல்லியே பேசிட்டு திடீர்னு ஒரு நாள் கால் பண்ணி என் வீட்டில் எனக்கு வேற பையன் பார்க்குறாங்க, அதனால நான் ஓடி வந்துடுறேன், நம்ம ஏதாவது கோவிலில் திருமணம் செஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே சத்யா பிடிச்சிருச்சு, பேசிட்டோம் பழகிட்டோம் இல்லையா, சரி இப்போ வீட்டில் தான் ஒத்துக்கலை போல இருக்கேன்னு இந்த பையனும் கண்மூடித்தனமாக சத்யாவை கூட்டு போய் ஒரு கோவிலில் திருமணம் அப்படிங்கிறதையும் முடிச்சிட்டாங்க. அந்த பையனோட வீட்டில் என்ன நினச்சிருக்காங்க, சரி போ பையன் ஏதோ கல்யாணம் பண்ணிட்டான் நம்ம ஏற்றுக்குவோம் அப்படின்னு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் சொந்த பந்தங்கள் எல்லாத்தையுமே சொல்லி நாம திருமணம் செய்யலையே, நம்மகிட்ட இவ்வளோ சொத்து இருக்கு, இவ்வளோ சொந்தங்கள் இருக்காங்க, எல்லாருமே பையனுக்கு ஏன் யாருக்கிட்டலாம் சொல்லாமல் பண்ணிட்டேன் அப்படின்னு கேட்கறதும் ஒரு ரிசப்ஷன் வச்சிடலாம் அப்படின்னு அரேஞ்ச் பண்ணுறாங்க. அப்போ இந்த சத்யாவோட வீட்டில் பேசணும் அப்படின்னு சத்யாட்ட சொல்கிறாங்க. சத்யா முன்னுக்கு பின் முரணா பேசுது, எங்களுக்கு அங்கெல்லாம் சொந்தம் இல்லை, போல வரல, அம்மா இல்லை, அப்பா இல்லை, அவங்களாம் ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரியே கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கவும் இந்த பையனோட வீட்டுக்காரங்களுக்கு லேசாக சந்தேகம் வந்துருச்சு. என்னடா இந்த பொண்ணு இப்படி பேசுதே, சரி போ கொடுமுடியில் போய் விசாரிச்சு பார்த்துருவோம் அப்படி. கொடுமுடியில் ஊருக்குள்ளே போய் விசாரிச்சா, சத்யாவா அந்த பொண்ணா, அதுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு பொண்ணு இருக்கே, சத்யா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லிட்டு எங்க ஊருக்கே ஒரு 5-6 பேர் வந்து விசாரிச்சுட்டு போயிருக்காங்க, அந்த புள்ள ஏகப்பட்ட பேரை ஏமாத்தி கல்யாணம் பண்ணிடுச்சு, நீங்களும் விழுந்துட்டீங்களா அப்படின்னு கேட்க இந்த பையனோட வீட்டாருக்கு ஆச்சரியம் அதிர்ச்சியும் ஒரே நேரத்தில் வந்துருச்சு. மறுபடியும் சத்யா ஊருக்காரங்க தான் ஏதோ அவதூறா பேசுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சத்யாவோட ஆதார் கார்டை எடுத்து பார்த்தா அதுல கணவர் பெயர் அப்படின்னு ஏற்கனவே இன்னொருத்தரோட பெயர் இருக்கு. இது பெரிய அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனா இதை வெளிக்காட்டிக்காம அந்த பையன் என்ன பண்ணியிருக்காரு, சத்யாவை வெளியில போலாம் வா அப்படின்னு கூட்டிக்கிட்டு ஜாலியா போயிருக்காரு. போயிட்டு நேரா எங்க போயிருக்காரு, ஈரோடு அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு போயிட்டாரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு வரான், இவன் நம்மளை பத்தின உண்மையை கண்டுபிடிச்சிட்டானோன்னு சொல்லிட்டு சத்யா போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஓடிட்டாங்க. இவன் உடனே இது பிரச்சனை ஆயிடும்னு சொல்லிட்டு போய் புகார் கொடுக்க காவல்துறையினர் ஒரு சாதாரண புகாரா இதை விசாரணை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க.
அடுத்தடுத்து ஏகப்பட்ட புகார்கள். சத்யா என்ன திருமணம் பண்ணி இத்தனை பவுனை தூக்கிட்டு ஓடிட்டா, சத்யா என்ன திருமணம் பண்ணி இவ்வளவு பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டா அப்படின்னு புகார்கள் குவிய ஆரம்பிச்சிருக்கு. ஆதாரப்பூர்வமா 15க்கும் மேற்பட்ட புகார்கள் வந்திருக்கு. ஆனா உண்மையா அரை சதத்தை கடந்திருக்கு. ஏன்னா ஆண்களுக்கு இது ஒரு கௌரவ பிரச்சனை. கல்யாணம் ஆகி பொண்டாட்டி ஓடி போயிட்டா அப்படின்னா இதை ஏன் பெருசுப்படுத்திக்கிட்டே அவமானம், வேற பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு வெளியில சொல்ல மாட்டாங்க. இப்படி வந்த புகாரே 15, வராத புகார்கள் 52க்கும் மேல இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது சத்யாவோட திட்டம் என்ன அப்படின்னா, சத்யாவுக்கு ஒரு ஏஜென்ட் இருக்காங்க, அவங்க பேரு தமிழ்ச்செல்வி. இந்த தமிழ்ச்செல்வி தான் சத்யாவை இயக்கிறது. ஏன்னா தனி ஒரு பெண்ணால இவ்வளவு பெரிய நெட்வொர்க்கா இயங்க முடியாது இல்லையா? இந்த சத்யா மேட்ரமோனியல் ஆப்ல இவளோட அந்த டேட்டாஸ் எல்லாத்தையும் போடுறது, யாரையாவது அதில் வந்து பழகுனா அவங்க கூட பேசுறது, அவங்கள திருமணம் செஞ்சுக்கிறது. 2 நாள் அவங்க கூட வாழ்ந்துட்டு 3 நாள் அவங்க கூட வாழ்ந்துட்டு சின்ன சின்ன சண்டை போடுற மாதிரி சண்டை போட்டுக்கிட்டு போட்டிருக்க நகை எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு பணம் எல்லாத்தையும் எடுத்துட்டு ஓடி போறது. அதன் பிறகு அந்த நம்பர் மாற்றப்பட்டுரும். இப்படியே இது வரைக்கும் வந்த புகார்கள் 15, வராதது 50க்கும் மேலே இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. சத்யாவோட வலையில விழுந்தது சாதாரண செல்வந்தர்கள் மட்டும் கிடையாது. இந்த தொழிலதிபரோட பையன், ஒரு நில அளவையாளர், கவர்மெண்ட் சர்வேயரு, ஒரு சப் இன்ஸ்பெக்டர் எஸ்ஐயும் சிக்கியிருக்காரு. இந்த மருதமலை படத்துல ஏட்டையா உங்க மீசையை பார்த்தோன்னே எனக்கு ஆசையா இருக்கும்பாங்கல்ல, அது மாதிரி இந்த பெண்ணு எஸ்ஐவே காலி பண்ணி விட்டுருக்கு. அதோட பெரிய தொழிலதிபர்கள், அரசியல்வாதிகளோட மகன்கள், சாதாரண கூலி தொழிலாளி, மாட்டு வியாபாரம் பண்ணக்கூடிய ஒரு மாட்டு வியாபாரியோட பையன், இப்படி எல்லாத்தையுமே பணக்காரன் ஏழைங்கிற வித்தியாசம் கிடையாது, ஜாதி எதுவுமே கிடையாது, ஒரு சமத்துவத்தோட பழகியிருக்காங்க சத்யா. எல்லாத்துக்கிட்டையும் 5 பவுன் கிடைச்சாலும் சரி, 10 பவுன் கிடைச்சாலும் சரி, ஏன்னா 5 பவுன்னா விளையாட்டா? அசால்ட்டா ஒரு 4 லட்சம் வந்துடாது இல்ல? அப்ப 2 நாள் வாழ்றதுக்கு 4 லட்சம் போதாதா, ஒரு நாளைக்கு 2 லட்சம் அப்படின்னு எடுத்துட்டு கிளம்பி சத்யா தலைமறைவாயிருக்காங்க. சத்யாவும் தமிழ்ச்செல்வியும் இப்ப காவல்துறையால தேடப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால திருமணத்துக்கு வரன் தேடக்கூடிய 90 கிட்ஸு இந்த மாதிரி சத்யாக்கள் பல இடங்கள்ல பல ரூபங்கள்ல உலகலாம், ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க அப்படின்னு எச்சரிச்சுக்கிட்டு இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.